நம்ம இன்னைக்கு Choco Banana Cake பார்க்க போகிறோம். 2 பெரிய வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம். அரை கப்பு பால், காய்ச்சி ஆற வச்ச பால். சுகர் வந்து 3/4 கப்பு. ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 1/4 கப்பு விட்டுருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த மிக்சியில் அரைச்ச கலவையை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் அரைச்ச கலவையை இதில் சேர்த்துறோம். ஒன்று ரெண்டு இந்த வாழைப்பழம்லாம் கொஞ்சம் அரைப்படாமல் இருக்காதுன்னு நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். மைதா மாவு 1.25 கப்பு இதில் சேர்த்துடலாம். ஜலிச்சு சேர்த்துக்கோங்க, ஜலிச்சு தான் வச்சுருக்கேன். இது கூட 1/4 கப்பு கோகோ பவுடர் சேர்த்துடலாம். இந்த பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன், ஒரு பிஞ்சு சால்ட்டு, சின்னமன் பவுடர் வந்து 1 ஸ்பூன், பேக்கிங் பவுடரும் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 1/4 கப்பு வெந்நீர் இதோட கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட 150 கிராம் வந்து சாக்லேட் எடுத்துருக்கேன், அதே இதோட கலந்துடலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கேக் டின்னில் பட்டர் தடவி மேலே அந்த பட்டர் பேப்பரும் போட்டிருக்கேன். இப்போ அந்த கலக்கி வச்ச அந்த கலவையை வந்து நம்ம அந்த உள்ளே சேர்த்துடலாம். கேக்கு கலவையை நல்லா டேப் பண்ணிடுங்க, நல்லா தட்டி விட்ருங்க. பபுள்ஸ்லாம் இருந்தால் வெளியே போட்டோம். கேஷ்யூ நட்டில் கொஞ்சம் சாக்லேட்டை கலந்து வச்சுருக்கேன், அதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறேன் இதில். இதெல்லாம் நம்மளோட இதுதான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். குக்கர் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே வந்து ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே இந்த கேக்கு கலவையை நம்ம அந்த டின்னோட உள்ளே வச்சிடலாம். கேக்கு டின்னை உள்ளே வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மூடிடலாம் குக்கரை. இது ஒரு 45 மினிட்ஸ் வேகட்டும். வெந்தோம்னா நம்ம பார்க்கலாம். கேக் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு 45 நிமிஷத்தில். பாருங்கள், கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.